வணக்கம். ஜோதிடத்தில் எந்த கால நேரங்களில் கவனமாக ஒருவர் இருக்க வேண்டும்? இப்போ கிளைண்ட்ஸே நிறைய பேர் கேட்குறாங்க, சார் எந்த டைமில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், காஷியஸாக அப்படின்னா எந்த தசையாக எந்த தசை ஒருவருக்கு நடந்தாலும் இந்த புதன் புத்தி கேது புத்தி வரும் காலங்களில் கொஞ்சம் இந்த சோஷியல் கேதரிங்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாமே கொஞ்சம் வந்து தனிமைப்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா வந்து இந்த கேது புதன் அப்படிங்கிற இந்த இரு கிரகங்கள் வந்து எப்பவுமே வந்து வம்பு வழக்கு வியாஜியங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். கோர்ட்டு கேஸு லிட்டிகேஷன். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு ஆறாம் அதிபதி, மேஷத்துக்கு ஆறாம் அதிபதி புதன், ஒரு சத்ருஸ்தானாதிபதியாக வருவார். அப்போது இந்த தனித்த புதன் இருக்கிற ஜாதகத்தில் எந்த பிரச்சனையும் வராதுங்க. புதன் கூட பை அசோசியேஷன் வேறு கிரகங்கள் சேர்ந்து சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி கேதுவுடன் வேறு கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ, லக்னத்தில் கேது இல்லை சந்திரனுடன் கேது இருந்து கேது புத்தி நடக்கும் காலங்களில் ஜட்ஜ்மெண்ட் முடிவெடுக்கும் தன்மை கம்மியாக இருக்கும். அப்போ வந்து நாம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் புதன் புத்தியில் கடனாவது இதெல்லாம் நடக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.